வணக்கம் நண்பர்களே, இது என்னன்னு தெரியுதுங்களா? பூண்டு, வெள்ளை பூண்டுங்க. இந்த பூண்டு எந்த பூண்டாக இருந்தாலும் மலை பூண்டு, வெள்ளை பூண்டுங்களை பற்றி நம்ம பெனிஃபிட்ஸை பார்க்க போகிறோம். மெயினாக இது எது எது மாதிரி அளவு மருத்துவ குணத்தை கொண்டதாகவும் மனிதனுக்கு எதன் மாதிரியான நன்மை கொடுக்குறதாகவும் நம்ம பார்க்க போகிறோம். மேஜராக அந்த பூண்டை வந்து நீங்கள் ஒரு பத்து பூண்டு பூண்டு உரிச்சு எடுத்துக்கங்க. அதை நல்லா வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கங்க. பாயில் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு உப்பு போட்டு, லைட்டாக உப்பு போடுங்க, இல்லை உப்பு போடாமல் கூட இது பண்ணிக்கங்க. வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பூண்டு நீங்கள் டெய்லி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது ஆண்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபோம் கவுண்ட்டு இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதாகவும் நல்ல வந்து ஆண்களுக்கு வந்து ஈஸியாக நம்ம வீட்டை வச்சு எளிமையான ஒரு பொருள் வந்து இந்த பூண்டை வச்சே நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுடைய ஃபோம் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆண்களுக்கு நல்ல ஒரு ஃபோம் கவுண்ட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். டெய்லி நீங்கள் தொடர்ந்து ரொம்ப ஒரு மலட்டுத்தன்மையாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கூட வந்து டெய்லி ஒரு பத்து பூண்டு வந்து ஒரு டெய்லி ஒரு மாதம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபோம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஒரு திருப்தி பற்றி கூட அளவுக்கு வந்து அவங்களுக்கு உடம்புல வந்து அந்த ஃபோம் கவுண்ட்டு அதை விந்த அணுக்கள் வந்து ரொம்ப கூட்டி கொடுக்கும், அதிகரிக்க அதிகரித்து கொடுக்கும். அது மட்டும்தான் நன்மையாக பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, இப்போ டைஃபாய்டு, வேறு எதனா ஜுரம், ஒரு காய்ச்சல், ரொம்ப ஒரு இது மாதிரி வந்துருச்சிங்கன்னா கூட கவலை தேவையில்லை. அப்போ என்ன பண்ணலாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வெள்ளை பூண்டு டெய்லியும் ஒரு பத்தோ அஞ்சோ உங்களால் எவ்வளோ முடியுதோ சாப்பிட்டுனே வந்தீங்கன்னா, தொடர்ந்து ரெண்டு வேளையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வெள்ளை அணுக்கள்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஒயிட்டு வெள்ளை அணுக்கள்லாம் இன்க்ரீஸ் பண்ணி ஒயிட் அணுக்கள்லாம் இப்போ அழிஞ்சு இப்போ டெங்குலாம் வந்துச்சுன்னா ஒயிட் அணுக்கள்லாம் வந்து அழிஞ்சிடும். அதனால் வந்து ரொம்ப உடம்பு ரொம்ப படு எந்திரிக்கவே முடியாது. அப்போ வந்து இந்த பூண்டை வந்து ஒரு பத்து பூண்டு டெய்லி சாப்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகரிக்குங்க, நல்ல ஒரு ரிசல்ட் தரும். அது மட்டும் தானா? இது மட்டும் இல்லை, இன்னொரு பெனிஃபிட் இருக்குது. பெண்களும் சாப்பிடலாம், ஆண்கள் மட்டும்தான் சாப்பிடணும் இல்லை. பெண்கள் வந்து இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா பெண்களுக்கும் அதே தான். அந்த அந்த மாதிரியா ஜுரம், ஃபீவரு, ரொம்ப மோசமான காய்ச்சல் இந்த மாதிரிலாம் வந்தால் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப செலவு பண்ணுறீங்க, அதெல்லாம் தேவையில்லை. பூண்டு இந்த பத்து பூண்டு நல்லா சாப்பிட்டீங்கன்னாவே நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டி கொடுக்கும். பெண்களும் சாப்பிட்டாங்கன்னா தாய்ப்பால் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். தாய்ப்பாலுக்கு ரொம்ப உதவிகரமாகவும் அந்த பூண்டு விளங்குது. பல மருத்துவ குணம் கொண்டதாக விளங்குது. அது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்போ எதுனா கருப்பு கருப்பாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இதில் ஒரு நாலு மிளகு. இப்போ நீங்கள் அப்படியே பூண்டு வேவிச்சு சாப்பிட்டீங்கன்னா காட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் சிலருக்கு. ஒரு நாலு மிளகு வந்து நல்லா நசுக்கி போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த மிளகு வந்து ஆண்களுக்கு அந்த விந்து தன்மையை வந்து கட்டிப்படைய செய்யும். ஒயிட் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கவங்க கூட நல்ல ஒரு கட்டிப்படும். கட்டியாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் தன்மையை வந்து நிரூபிக்க நிரூபிக்க முடியும். அதுக்காக சொல்கிறேன், யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். பூ மிளகுக்கும் அவ்வளோ பெரிய ஒரு நன்மை இருக்குது. அதுதான் சொல்கிறாங்க பெரியவங்க, சுக்கு மிளகு திப்பிலி இருந்தாலே நம்ம மனிதர்கள் வந்து ஈஸியாக வந்து ஒரு நல்ல ஒரு மெடி மருத்துவ குணமாக வந்து உடம்பு வந்து எதிர்ப்பு சக்தியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அதுக்கு ஒரு பழமொழியும் வச்சுருக்காங்க. நாலு மிளகு சேர்த்து ஒரு அஞ்சு மிளகு நாலு மிளகு நசுக்கி போட்டு அது பூண்டு கூட சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மருத்துவ ரெமெடியாக வந்து செயல் செயல்படுது. உடம்புல ஆண்களுக்கு ஃபோம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணும், பெண்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து கூட்டி கொடுக்கும், டெங்குக்கு மலேரியா காய்ச்சல் வந்து இருக்கிறவங்களுக்கு அந்த ஒயிட் அணுக்கெல்லாம் ஐந்து இருக்கும், அந்த ஒயிட் அணுக்கெல்லாம் கூட்டி கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் விளங்கக்கூடிய ஒரு நல்ல பொருளாகவும் விளங்குது. இது மட்டும்தானா? இல்லை, இன்னொன்று இருக்குது. வாயு களையக்கூடியதாகவும் இருக்கும். சிலர் வாயு உடனே சாப்பிட்டா வாயு கலையாது, ஒரு ரெண்டு மூணாக சாப்பிட்ணும். சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும். அப்படியே வாயு களையும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடியும் உங்கள் முன் துவாரவாயும் பின் துவாரவாயும் வந்து ஹேராக பிரியும். நீங்கள் வந்து நல்ல பூண்டு அந்த வாயு தன்மைக்கும் ரொம்ப கூட்டி நல்ல ஒரு செயல் ரெமிடியாகவும் மெடிக் மருத்துவ குணம் கொண்டதாகவும் செயல்படுது இந்த பூண்டு. நீங்கள் அழகாக அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்பெறலாம். உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.